Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம ஜாங்கிரி எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். அதுவும் வந்துட்டு பெரிய ஜாங்கிரி இல்லை மினி ஜாங்கிரி, இது ரெண்டுமே எப்படி பண்ணலாம் தான் நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். நிறைய டிப்ஸு சொல்ல போகிறேன். அதாவது கடையில் வாங்குகிற மாதிரியே வீட்டில் கண்டிப்பாக வந்திருந்தது, அதனால தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரி உளுந்து நல்லா கழுவி ஊற வச்சு எடுத்துக்கோங்க ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு. இந்த மாதிரி நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்ததும் தண்ணி நல்லா வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நம்ம மைய அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரலாம் அரைக்கக்கூடாது, நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்பேட்சில் வச்சு கைப்படாமல் மாற்றினாலும் நல்லாயிருக்கும். பாருங்கள், ரிப்பன் கன்சிஸ்டன்சி நல்லா சூப்பராக நமக்கு மிக்சியிலே அரை அரை அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதை கிரைண்டரில் தான் ஆட்டணும், இல்லை இதை வந்து உரலில் தான் ஆட்டணும்லாம் கிடையாது. மிக்சியிலே நம்ம அதுக்கான பக்குவம் வந்து ஃபைனாக அரைச்சி எடுக்கணும், அவ்வளோதாங்க. வேறு எந்த ஒரு மெத்தடும் இல்லை. இப்போ நான் இதோடு வந்து கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் ஃபுட் கலர். நான் வந்து பீட்ரூட் வச்சு போட்டு ஒரு தடவை பண்ணியிருக்கேன், நல்லா வந்தது. இப்போ நான் அது பண்ணலை, ஃபுட் கலர் வச்சு தான் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்களும் வேணால் பீட்ரூட்டு ஓட அந்த ஜூஸ் மட்டும் எடுத்து பண்ணிங்கன்னா உண்மையாகவே ஹெல்த்தியான ஒரு வீட்டில் ஸ்நாக் மாதிரி கொடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம ஸ்பேச்சுலா வச்சு கலரி விட்டுக்கலாம். அப்போ தான் மிக்ஸ் ஆகும் ஈவனாக. இந்த மாதிரி நம்ம நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து ஈவனாக அந்த ஜாங்கிரி கலர் கிடைக்கும். இல்லைன்னா அங்கங்கே திட்டு திட்டாக கலர் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம சிரப் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பேனில் நல்லா நம்ம ஒரு கால் கிலோ சர்க்கரை போ ஆட் பண்ணிக்கிறேன். அதோட தண்ணியும் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா நமக்கு அந்த சிரப்பு பதத்துக்கு வரத்துக்காக ஒரு த்ரீ ட்ராப்ஸ் மட்டும் நம்ம லெமன் ஆட் பண்ணால் போதும். லெமன் ஓட ஜூஸ் ஆட் பண்ணால் போதும், நமக்கு அந்த சிரப்பு கரெக்டாக கிடச்சிரும். இப்போ வந்து நம்ம இதை ஒரு பைப்பிங் பேக்கில் மாற்ற போகிறோம். என்கிட்ட ஜாங்கிரி போடுற துணிலாம் இல்லை, பைப்பிங் பேக்லேயே நம்ம ஈஸியாக போட்டுக்கலாம். யூஸ் அண்ட் த்ரோ தான் இது. யூஸ் பண்ணிவிட்டு கீழே தூர போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு மினி ஜாங்கிரி எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். அதுவும் குழி பணியார கல்லில் எப்படி பண்ணலாம், ஈஸியான மெத்தட். சிலவங்களுக்கு ஷேப்ஸ் வராது, அதனால் அந்த சர்க்கிள்லேயே நம்ம வந்து மினி ஜாங்கிரி எப்படி பண்ணலாம் தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். நம்ம கை வச்சு பண்ணோன்னா அது நமக்கு ஒட்டிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணோன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நம்ம கைக்கே படாது, நம்ம கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் ஒர்க் பண்ணலாம். இப்போ இந்த எண்டில் தான் நம்ம கட் பண்ணணும், பைப்பிங் பேக்கோட எண்டில். பாருங்கள், நான் குழி பணியார சட்டியை ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நான் ஒரு மூணு குழி மட்டும் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இதுக்கு வந்து நமக்கு ஷேப்ஸ் போட வரல அப்படின்னு நம்ம சொல்லவே தேவையில்ல, ஏன்னா இதுவே ஒரு சர்க்கிள் ஷேப்பில் ஆல்ரெடி இருக்குது. இப்போது நான் இதில் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சூடான பக்கத்தில் பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம மினி ஜாங்கிரி போட போகிறோம். இது ரொம்ப ஈஸியான ஸ்டெப்ஸு, போடவே தெரியாதவங்க கூட போட்டுடலாம்.
இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணி நான் உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கேன். இன்னொரு மெத்தடும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை நாம் அடுத்த தொடர்ந்து வீடியோவை பார்த்துக்கிட்டே வந்திங்கன்னா நமக்கு தெரியும். இது வந்துட்டு நமக்கு மினி ஜாங்கிரி. நான் வந்து கடையில் விற்கிற மாதிரி ஜாங்கிரி வந்து வானலில் தான் பண்ணியிருக்கேன். அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயே காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இது கொஞ்சம் ஈஸியாக வந்துடும் நமக்கு. பாருங்கள், நான் எந்த ஒரு இதுவே இல்லை, அப்படியே ரவுண்ட் மாதிரி நம்ம சுற்றி விட்டுக்கலாம். அதுவும் கரெக்டாக நமக்கு வந்துடும். இந்த நமக்கு உளுந்து ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம உளுந்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். இந்த மொறுமொறுப்புக்காக நம்ம அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறோம், அவ்வளோதாங்க. கலர், ஃபுட் கலர், அப்புறம் சுகர், இது ரெண்டு, இந்த நாலு பொருள் வச்சு நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். பாருங்கள், அழகாக திருப்பியும் விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஈஸியாக நமக்கு எதுவுமே கஷ்டமாகவே இருக்காது. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி குழிப்பணியார சட்டியில் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு கஷ்டமே இல்லாமல் நமக்கு ஈஸியாக நமக்கு மினி ஜாங்கிரி வீட்டிலேயே பண்ணிடலாம். ஸ்வீட்ஸ்லாம் நமக்கு வந்துட்டு டக்குன்னு யாரோ வராங்க, ஓகே கடையில் போய் வாங்குறதுக்கு முடியல அப்படின்னா இந்த மாதிரி ஈஸியாக நம்ம குழிப்பணியார கல்லை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். நமக்கு திருப்பி விடுறதுக்கும் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதே மாதிரி ஈவனாக எண்ணெயும் இருக்குது. நமக்கு ஒரு ஒன்று தீஞ்சிரும் ஒன்று அதாகிடும் அப்படிலாம் நம்ம பார்க்க தேவையில்ல. ஒன்று ஒன்று நம்ம வெந்துருச்சுன்னா டக்கு டக்குன்னு எடுத்துக்கிற மாதிரி இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கு. கரெக்டான கன்சிஸ்டன்சி இது. இப்போ இந்த சூட்டோடய நம்ம எடுத்து பாகில் போட்டுறணும். அப்போ தான் நமக்கு அந்த ஃபுல் சிரப்பும் அது உள்ளே இறங்கும். நான் இந்த மாதிரி இந்த சுகர் சிரப் வந்து நான் அந்த ஒயிட்டாக வச்சுருக்கேன். வானலில் பொரிச்சதை வந்து நான் கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ணி வச்சுருப்பேன். அந்த வீடியோவும் இதில் தான் இருக்குது, நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நான் எல்லாமே எடுத்து அந்த சிரப்பில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நமக்கு ஜூஸியாக நல்லா சிரப் ஃபுல்லாக இறங்கி நமக்கு கிடைக்கும். சூட்டோட சூடு போட்டுறணும், மறந்துடாதீங்க. சூடாக எடுத்தோடனே போட்டால் தான் நமக்கு நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம இப்போ எல்லாத்தையுமே சிரப்பில் எடுத்து போட்டுட்டேன். இப்போ நம்ம இதை கலரி விட்டுக்கணும். அப்போ தான் அடிப்பாகத்தில் சிரப்பு இறங்கும், மேல் பாகத்தில் இறங்காது. அதனால் நமக்கு ஈவனாக வந்துட்டு கிடைக்கிறதுக்காக நம்ம ஒன்ஸ் வந்து திருப்பி விட்டுக்கணும். இப்போ நம்ம போட்டோம்னா சிரப் வந்து கொஞ்சம் டென்சிட்டி அதிகம் இல்லையா, அதனால் நம்ம திருப்பி விட்டுக்கிட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சிரப் இறங்குறதுக்கு. ஓவர் நைட் ஊற தேவையில்ல, ஜஸ்ட் ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்க்குள்ளே ஊறிடும். இது நல்லாவே ஊறிடும். அதில் நம்ம நல்லா திருப்பி விட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக தாங்க செஞ்சேன், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் ரொம்ப கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். நான் போட்ட உளுந்து வந்து கால் கிலோ, அதுக்கே இவ்வளோ ஜாங்கிரி கிடச்சிருக்கு. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாமே கலரி நல்லா விட்டாச்சு.
இப்போ நம்ம அடுத்த பேட்ச் நம்ம இதில் போட்டு எடுக்க போகிறோம். அதே மாதிரி நம்ம எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் மினி ஜாங்கிரி எப்படின்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். அடுத்து வந்துட்டு பெரிய ஜாங்கிரி எப்படி போடுறதுன்றது நான் வாணலில் இப்போ செஞ்சு காட்ட போகிறேன். ஏன்னா அந்த க குழிப்பணியார கல்லில் வந்துட்டு நமக்கு மினி ஜாங்கிரி அளவுக்கு தான் அந்த குழி இருக்குது, பெரிய ஜாங்கிரி அளவுக்கு அதில் இல்லை. அதனால் நான் இப்போது உங்களுக்கு வாணலில் ச எப்படி பண்ணணும் அப்படின்றது தான் காட்டுறதுக்காக தான் வாணலில் இப்போ பொரிச்சு எடுக்கிறத காட்ட போகிறேன். கடாயிலையுமே பாருங்கள், ஓரளவு நான் பெரிய சைஸ் போட்டு காமிக்கிறேன். ஒன்றுமே பெரிய வேலை இல்லை, அப்படியே வச்சு இப்படி மூணு சுற்று சுற்ற போகிறோம், அவ்வளோதான். இதுலேயுமே மினி ஜாங்கிரி பண்ணுறது வெரி ஈஸி தான். அதை விட கொஞ்சம் ஒரு சுற்று பெருசாக பண்ணியிருக்கேன். பாருங்கள் நான் எப்படி பண்ணுறதுன்ற பார்த்துட்டு நம்ம பண்ணலாம் அழகாக. இந்த மாதிரி நம்ம கடையில் இதை பாருங்கள், சூப்பராக ஈவனாக வந்திருக்கா. இப்படி தான் நம்ம கடையிலையும் விற்கும். இதே மாதிரி தான் நான் காட்டியிருக்கேன். ஆனால் குழி பணியாரத்தில் ஒரு ரெண்டு சுற்று சுற்றினா போதும். இப்போ வந்து நான் பெரிய ஜாங்கிரி எப்படி பண்ணலான்னு காட்ட போகிறேன். இந்த மாதிரி நம்ம நல்லா பெருசாக சுற்றிக்கிட்டே இந்த மாதிரி நம்ம வளைச்சி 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 சுற்றினா இது வந்து பெரிய ஜாங்கிரியோட டிசைன். இப்படி தான் நான் வந்து உங்களுக்காக காட்டுறதுக்காக தான் நான் வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொரித்து காட்டுறேன். எனக்கு அந்த மினி ஜாங்கிரியே ஓகே தான், இந்த ஷேப்பில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சரி, இப்படியும் பண்ணலாம், இப்படியும் பண்ணுங்க அப்படின்றதுக்காக தான். நீங்கள் தட்டு நிறைய தட்டு வரிசை வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே சூப்பராக ஒரு டிசைனாக வந்திருக்கு பாருங்கள். அசல் ஜாங்கிரி டிசைன் மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம இதை சிரப்பில் போட்டுடலாம். பாருங்கள், ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் நல்லா ஜூஸியாக சூப்பராக இறங்கியிருக்கு. இப்போ நம்ம இதை கரெக்டாக வீட்டில் இருக்கவங்களுக்கு சர்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். இதை நம்ம ஒரு ஃபில்டரில் எடுத்து வச்சுக்கிட்டோன்னா அந்த ஜீரா ஃபுல்லாக நமக்கு ஃபில்டர் ஆகி வெறும் ஜாங்கிரி மட்டும் சூப்பராக ஜூஸியாக கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நான் இப்போ இதை ஒரு பிளேட்டில் உங்களுக்கு வச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம சர்வ் பண்ணுறதுக்காக ஒரு பிளேட்டில் வச்சு காட்ட போகிறேன். பாருங்கள், நம்ம இந்த ஜூஸிலாம் இறங்குனதுக்கப்புறம் நம்ம இந்த சர்வ் பண்ணுறதுக்கு இந்த பிளேட்டுக்கு ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து வைக்க போகிறோம். நான் ஆல்ரெடி ரெடி பண்ணிகிட்ருக்கும்போதே என் பையன் வந்து ரெண்டு வாங்கி சாப்பிட்டுட்டான். உண்மையாகவே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், காலியாயிரும் சீக்கிரமாக. நல்லா எதனா ஒரு ஃபெஸ்டிவல் அப்போ மட்டும் செய்யுங்க. அடிக்கடி செஞ்சிங்கன்னா இது சுகரு. பாருங்கள், அந்த ஜாங்கிரி வந்து கடையில் வாங்குற மாதிரியே இருக்க பாருங்கள். உண்மையாகவே இது வீட்டில் இந்த மாதிரி சூப்பராக நீங்களும் பண்ண முடியும். வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து நீங்கள் எக்ஸலண்ட்டாக பேர் வாங்கிக்கலாம். டேஸ்ட் உண்மையாகவே அல்டிமேட்டாக இருந்தது. உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப் தான் சொல்லியிருக்கேன். அதோட ட்ரிக்ஸே வந்து அரிசி மாவு கலக்கணும். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் ரொம்ப வெறும் உளுந்து மாவுனா ரொம்ப பொத பொதன்னு இருக்கும். கொஞ்சம் அரிசி மாவு ஆட் பண்ணால் தான் அந்த ஜாங்கிரியோட டெக்ஸ்சர் கரெக்டாக நமக்கு வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், ஜூஸியாக நல்லா பார்க்கவே கிளாஸி லுக்காக இருக்குது. இப்போவே எனக்கு வந்து டெம்டிங்காக இருக்குது சாப்பிட்றணுன்னு சொல்லிட்டு. ஃபோட்டோ எடுக்கிற வரையும் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருப்போம். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் சர்வ் பண்ணோன்னே சூப்பர் தான், எல்லோரும் என்ஜாய் பண்ண போகிறாங்க இப்போது. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.